நமஸ்காரம். புண்ணியம் சேர்ப்பது வருங்காலத்தில் ஓஹோன்னு சுகமாக இருக்கவா, அல்லது ஒரு சாந்தமான விரும்பத்தக்க வாழ்க்கை வாழவா? நம்மை போன்றவர்களுக்கு புண்ணியத்தை சேர்த்து சொர்க்கத்துக்கு போக போகிறோம், இப்படியெல்லாம் யாரும் அவ்வளவாக விரும்புவதாக தெரியவில்லை. பின் எதற்கு புண்ணியம் பண்ண வேண்டும்? அடுத்த பிறவியில் ஓஹோ என்று சுகப்பட வேண்டும், பணக்காரனாக பிறக்க வேண்டும், மெத்த படித்தவனாக பிறக்க வேண்டும், அப்படியெல்லாமும் யாரும் சொல்லுவதாக தெரியவில்லை. அநேகமாக பலரும் அடுத்த பிறவி வேண்டாம் என்றே சொல்லிவிடுவார்கள். பின் எதற்கு புண்ணியம்? அடுத்த பிறவி உண்டுன்னு வைத்துக் கொண்டால் அதற்கும் புண்ணியம் வேணும், அது வேண்டாம்னு வைத்துக் கொண்டால் அதற்கும் புண்ணியம் பண்ண வேண்டும். ஏன்னு சொல்லுகிறேன், நம்முடைய தசைகள், லிகமெண்ட், டெண்டன், அதெல்லாம் உடற்பயிற்சி பண்ணால் நல்ல வலிமையாக இருக்கும். இல்லை என்றால் அதுக்கு என்டியூரன்ஸ் இருக்காது. அப்படின்னா இழுவை சக்தி, எலாஸ்டிசிட்டி போய்விடும். நம் உடம்பே அவ்வளவுதானே. பயிற்சியோடு இருந்தால் எல்லா தசைகளும் எலும்புகளும் ஒழுங்காக வேலை செய்யும். இல்லை என்றால் அங்கங்க பிடித்துக் கொள்ளும், வலிக்கும். உடற்பயிற்சி செய்து தசைகளை எல்லாம் தயார் நிலையில் வைத்து மல்யுத்த வீரராக போகிறோம், உலகமகா ஓட்டப்பந்தய வீரராக போகிறோம், அப்படியா எல்லாரும் உடற்பயிற்சி செய்கிறோம்? அப்படி ஒன்றும் தெரியவில்லை. பயிற்சி செய்தால் உடம்பு ஃபிட்டாக இருக்கும். இல்லை என்றால் உட்கார்ந்த இடத்திலிருந்து கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணி எதையாவது எடுத்தால் அதற்கே முதுகு பிடித்துக் கொள்ளும். ஒரு சின்ன பாரத்தை தூக்கினோமானால் சட்டென்று இடுப்பு பிடித்துக் கொள்ளும். இதெல்லாமே நடக்க ஆரம்பித்து விடும். அதே உடற்பயிற்சி செய்து உடம்பு ஃபிட்டாக இருந்தால் இதை போல ஸ்ட்ரெச் பண்ணும்போதோ, கொஞ்சம் வேகமாக நடந்து போகும்போதோ, ஒரு இடத்தில் இப்படி எட்டி ஏதாவது எடுக்கும் போதோ அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அது உடம்பு நல்ல இழுவை சக்தி, எலாஸ்டிசிட்டி இருக்கும், தாங்கிவிடும்.
அதற்குத்தான் உடற்பயிற்சி தேவை. இதற்கு மேல் ஓஹோன்ற எதிர்பார்ப்பெல்லாம் யாரிடத்திலும் இருக்காது. கீழே விழுந்து நமஸ்கரிக்க வேண்டும், அதுவே முடியாமல் போய்விடும். காலை மடக்கி கொண்டு கீழே உட்கார வேண்டும், முடியாமல் போகலாம். இதெல்லாம் இல்லாமல் உடற்பயிற்சி இருக்குமானால் ஃபிட்டாக இருப்போம். சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் அங்கு தாங்கும். அதே போல இந்த புண்ணியத்துக்கே அப்படி ஒரு பலன். புண்ணியத்தை சேர்த்து வைத்திருந்தோமானால் அது ஒரு ஷாக் அப்சார்பர். சின்ன சின்ன தப்புகள்லாம் ஏதாவது நடக்கும்போது நம்மை நாமே திருத்திக் கொள்வதற்கு அது வழிவகுக்கும். அந்த புண்ணியத்தின் பலன் நம்மை வீணாக விடாது. புண்ணியத்துக்கு பண்ண தப்பு சரிப்படுத்தி விடும் நான் சொல்ல வரவில்லை, பேலன்ஸ் அவுட் ஆயிடும் என்று சொல்லவில்லை. அந்த மாதிரி தவறுகள் நடத்தும் போது நம்மை திருத்திக் கொள்வதற்கு நல்ல வழிப்படுத்தும். அதைத்தானே உடற்பயிற்சியும் செய்தது. ஃபிட்டாக இருந்தோமானால் தேவையில்லாம வலி வராது. அப்படி ஃபிட்டாகவே இல்லை, உடற்பயிற்சி பண்ணவில்லை என்றால் கொஞ்சம் அப்படி உடம்பை வளைத்து உன்னை தூக்கினோம்னா கூட சட்டென்று பிடித்துக் கொள்ளும். அதே போலத்தான் இங்கேயும் புண்ணியத்தை செய்து உடலும் உள்ளமும் பழகி இருக்குமானால் அது அநேகமா பாவத்தின் வழியே போக விடாது, மீண்டும் புண்ணியத்தை தான் செய்ய வைக்கும். அப்படியே ஏதோ சின்ன சின்ன தப்புகள்லாம் செய்து விட்டாலும் நாம் செய்தது சரிதானேன்னு பிடிவாதம் பிடிக்க வைக்காது. நாம் செய்த தவறு இருக்குமே என்று தோன்ற வைக்கும். அந்த தப்பை திருத்திக் கொள்வதற்கும் வழிகாட்டும். மீண்டும் அந்த தப்பை செய்யாமல் இருக்கிறதுக்கும் வழி சொல்லும். அதனால் தான் இந்த புண்ணியம் நம்ம கொஞ்சம் ஃபிட்டாக வைத்துக் கொள்ளும், தாங்கும்னு சொன்னேன். இது இந்த பிறவியிலேயே. அடுத்த பிறவி நிச்சயமா புண்ணியத்தை சேர்த்து வைத்திருந்தால் நல்ல பிறவி கிடைக்கும். அது புரிகிறது. பிறவியே இல்லை என்றால் எதற்கு புண்ணியம்? பிறவியே இல்லை என்றால் பகவான் தானே முக்தி அளிக்க வேண்டும். அவர் எதை எதிர்பார்க்கிறார்? அவர் சொன்னபடிக்கு நாம் நடப்போமான்னு எதிர்பார்க்கிறார். அதுதானே புண்ணியம் செய்தல். இந்த சமுதாயம் நன்றாக இருப்பதற்குத்தான் புண்ணிய காரியங்கள். அது நமக்காக அல்ல. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்துன்னு சொல்லிவிட்டு தான் செய்ய போகிறோம். அப்படி செய்யும் போது பகவானுடைய உள்ளம் குளிர்கிறது, ஆனந்தப்படுகிறது. தானே நமக்கு முக்தி அளிக்கப் போகிறார். அவர் ஆனந்தமே நமக்கு முக்தி கொடுத்து விடும்.
அதனால் இனிமே பிறவியே வேண்டாம் என்றாலும் பகவானுடைய ஆனந்தத்துக்காக புண்ணியங்களை செய்ய வேண்டும். எப்படியும் பாபத்தை தவிர்ப்போம், ஏனெனில் அது அவருக்கு பிடிக்காது. இன்றைக்கு முதலீடு செய்கிறார்கள், வேலைக்கு போகும்போது இன்வெஸ்ட்மெண்ட் பண்றார்கள், பேங்கில் போட்டு வைத்துக் கொண்டோம், ஆங்காங்கே ஏதோ சிறு சிறிதாக போட்டு வைத்தோம். இதெல்லாம் எதற்கு? ரிட்டையர் ஆன பிற்பாடு ஓஹோ என்ற வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, ஒரு சஸ்டைனபிள் லைஃப், ஓரளவு வாழ்க்கைக்கு இது தேவை. அதை போலத்தான் பல செயல்களும் எதேதோ பலத்துக்குன்னு இல்லாவிட்டாலும் ஒரு சாந்தமான பீஸ்ஃபுல் அப்படி இருப்பதற்கே புண்ணியம் தேவைப்படுகிறது.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.